செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, எத்தொழில் தொடங்கும் முன் தாயே என்றும் உனை நான் வாழ்த்தி மகிழ்வேனே.
மதிப்பிற்குரிய நாச்சிமுத்தையா அவர்களே, நாம் எல்லாம் அழைத்து இந்த விழாவிற்கு இங்கே வருகின்றோம். ஆனால் எங்களுடைய அதிர்ஷ்டம், தில்லி தமிழ் சங்கத்துக்கு கிடைத்த பெருமை.
வஞ்சகமான ஒரு மொழி என்று தான் நான் சொல்ல வேண்டும், வஞ்சகமான மக்கள் என்று தான் சொல்ல வேண்டும். தமிழை நம்பி மோசம் போனவர்களை நான் நிறைய சொல்லலாம். இங்கேயே ஒருத்தர் இருக்கார், ஏ ஆர் ராஜாமணின்னு ஒருத்தர் இருக்கார். இங்கே தமிழை நம்பி ஒரு பெரிய இதழை நடத்தி கொண்டிருக்கார் நம்ம வடக்கு வாசல் பெண்ணேஸ்வரன். இவர்களெல்லாம் பெரிய துணிச்சல்காரர். எனவே தமிழ் வந்து எப்படி
இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவும் கருத்துரை வழங்கவும் வருகை தந்திருக்கின்ற தமிழ் எழுத்தாளர்களே, படைப்பாளர்களே, விமர்சகர்களே, கவிஞர்களே, தற்கால இலக்கியத்திற்கான ஒரு ரெஃபரன்ஸ் புத்தகமாக அன்று இடம்பெற்றிருந்தது என்று சொன்னால் அந்த மலரினுடைய சிறப்பை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம்.
பேராசிரியர் முனைவர் பெ. சந்திரபோஸ். வெளி திரு ரங்கராஜன்.
Tamil Sangam. Uh, this is my, I don't know, fourth or fifth visit to the this Delhi Tam- Tamil Sangam. And the last time I had come here was when your Honorable Chief Minister Karunanidhi ji was here.
பழமையும் சிறப்பும் வாய்ந்த தில்லி தமிழ்ச் சங்கத்தின் தமிழ் இரண்டாயிரத்தி பத்து என்ற இந்த ஆய்வரங்கின்
தில்லி பல்கலைக்கழக தமிழ்.
கூடுதல் செயலர், தில்லி தமிழ்ச்சங்கத்தின் முன்னாள் தலைவர், விண்வெளித்துறையின் கூடுதல் செயலாளர், அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாலச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களே, இந்த கருத்த
உணர இயலும். நாம் தமிழை பற்றி மிக மிக அதிகமாக பேசுகின்ற வல்லமை படைத்தவர்கள். ஆனால் மிக துரதிருஷ்டவசமாக பாரதி கூறியது போல் கூட்டத்தில் கூடி நின்று கூடி பிதற்றலின்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி என்ற நிலை இன்னும் மிக பெரும்பான்மையாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பற்றி பேராசிரியர் திரு நாச்சிமுத்து அவர்கள் மிக அழகாக கூறினார்கள் என்ற வரிகளை கேட்டிருக்கின்றோம். நாம் வீழ்ந்த பின் தமிழ் வாழ்ந்து என்ன பலன் என்று என்றைக்காவது எண்ணி இருக்கின்றோமா? நம்மால் தான் தமிழ் வாழ வேண்டும், நம்மால் தான் தமிழ் வாழ இயலும். நாம் தமிழை வாழ்வித்தால், வாழ்விக்கும் முறைப்படி வாழ்வித்தால் தமிழ் நம்மை வாழ்விப்பால், நாம் தமிழை வாழ்விப்போம். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதில் ஒரு மகிமை இல்லை. தரமான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செயல் வேண்டும்.
திருமதி ஷீலா ஷீலா தீட்சித் அவர்களுக்கு தில்லி தமிழ்ச்சங்கம் தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. தில்லி தமிழ்ச்சங்கத்தின் வரலாறு கண்டிராத அளவிற்கு படைப்பாளிகளை சங்கமிக்கும் வகையில் தமிழ் இரண்டாயிரத்தி பத்து என்ற கருத்தரங்கின் தொடக்க விழாவிற்கு தலைமை வகித்து சிறப்பித்ததோடு மலரையும் தொகுத்து.
கலைமகள் கலை செல்வம் ஓங்கவே அருளிட மலர் மகள் மகளுடன் மழை பொழிந்திட சிவசக்தியனை துணை புரிந்திடுவோம் தேவர்கள் கருத்துவம் கற்றவர் வினையர் என்ன கிட்ட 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 தக்குடுதே குடுதலை கிடுது என்ன கிட்ட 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 தக்குடுது குடுதலை கிடுது பொங்குடு நங்குடு ரகுநரி கிட்டது என்ன கேட்ட தக்கிடுது முகம் அடிபெயணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமெனவினை கடிதேறும் கைத்தல நிறை கண்ணீர் அப்பமோட கப்பிய கவிமுகம் அடிபெயணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமெனவினை கடிதேறும்.
தஜம் தஜம் தகிட்ட தஜம். முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அத்துயரது பட சுப்பிரமணி பழோ மதனிடர் இபவ.